மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். 11 ஆடல்கள் நிகழ்த்திய காரணத்தினால் மாதவியின் மேல் ஊடல் கொண்டிருந்த கோவலனை மீண்டும் மகிழ்விப்பதற்காக, மீண்டும் கோவலனை பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக பழைய நாகரிக மரபுப்படி நீராடிய மாதவி அணிகலன்களை அணிந்து கொள்கிறாள். பொதுவாக மாதவி ஒரு அழகு பெட்டகம். சில பேருக்கு அணிகலன் அணிவதால் அழகு கிடைக்கும், சில பேர் அணிந்திருக்கிற அணிகலன்களால் அணிகலனுக்கு பெருமை கிடைக்கும். மாதவியை பொறுத்தவரை மாதவியால் தான் அணிகலனுக்கு பேரு என்று சொல்லுகிற அளவிற்கு பேரழகு படைத்தவள். உண்மையிலேயே அழகின் பிறப்பிடமாக இருக்கக்கூடியவள். அணிகலனால் தான் அவளுக்கு பெருமை கிடைக்கிறது என்ற நிலையில் அவள் இல்லை. அதனால் அவள் அணிகலனை அணிய வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் கூட நகை ஆசை அவளை விட்டபாடில்லை. நகை ஆசை இருந்த காரணத்தினால்தான் அவள் அணிந்திருந்த அணிகலனை மையமாக வைத்து இளங்கோவடிகள் சொல்லிய காரணத்தினால்தான் பல அணிகலன்கள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கின்றன என்பதனை நாம் உணர்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது என்பதனை நாம் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில பல அணிகலன்கள் இருந்த நிலையை இளங்கோவடிகள் மாதவியின் மூலமாக நம் கண்ணுக்கு கொண்டு வருகிறார், காட்சிக்கு கொண்டு வருகிறார், கற்போருக்கு தெரிகிற அளவிலே விருந்து படைத்திருக்கிறார். அப்படி என்னதான் அணிகலன்களை மாதவி அணிந்தாள் என்று சொன்னால், அலத்தகம் ஊட்டிய அஞ்சம் சீரடி, நலத்தகு மெல்விரல் நல்லணி செறி, பரியகம் நூபுரம் பாடகம் சதங்கை அரியகம் காலுக்கு அமைபுற அணிந்து, குரங்கு செறிதிரள் குரங்கினில் செறித்து பிறங்கிய முத்தரை 32 கால் நிறம் கிளர் பூந்துகில் நீர்மையின் உடி காமர் கண்டிகை தன்னொடு பின்னிய தூமணி தோள்வளை தோளுக்கு அணிந்து மத்தக மணியொடு வயிரம் கட்டிய சித்திரச் சூடகம் செம்பொற் கைவளை பரியகம் வாள்வளை பவளப் பல்விளை அரிமயிர் முன்கைக்கு அமைபுற அணிந்து வாழை பகுவாய் வனக்குறு மோதிரம் கேள் கிளர் செங்கேள் கிளர்மணி மோதிரம் வாங்குவில் வயிரத்து மரகத தாழ்செறி காந்தல் மெல்விரல் கரப்ப அணிந்து சங்கிலி நுண்தொடர் பூண் ஞான் புனை வினை அங்கழுத்து அகவையின் ஆரமொடு அணிந்து கயிர்க்கடை ஒழுகிய காமர் தூமணி செயத்தகு கோவையில் சிறப்புற மறைந்தாங்கு இந்திர நீலத்து இடையிடை திரண்ட சந்திரபாணி தகைபெரு கடிப்பினை அங்காதகவையின் அழகுற அணிந்து தெய்வ உத்தியோடு செழுநீர் வலம்புரி தொய்யகம் புல்லகம் தொடர்ந்த தலைக்கணி மையீர் ஓதிக்கு மாண்புற அணிந்து என்று மாதவி அணிந்த அணிகலனை பற்றி நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார் இளங்கோவடிகள். செம்பஞ்சு ஊட்டிய சிவந்த அடிகளின் விரல்களில், காலினுடைய பாதத்து அடிகளில் இருக்கக்கூடிய விரல்களில் மகரவாய் மோதிரம், பீலி, கால் மோதிரம் என்ற நிலையிலே பல்வேறு விதமான மோதிரங்களை அணிந்து கொண்டாள். அது மட்டுமல்லாமல் கால்களுக்கு என்ன அணிகலனை அணிந்தாள் என்று சொன்னால் பாதசாலம், சிலம்பு, பாடகம், சதங்கை, கார்ச்சரி என்ற அணிகலன்களை எல்லாம் காலுக்கு அணிந்து கொண்டதாக அடிகள் சொல்லுகிறார். துடை பகுதியிலே குரங்கு செறி என்ற அணிகலனை அணிந்திருந்தாள். எல்லாமே கோவலனுடைய மகிழ்ச்சிக்காகவும் கோவலனை ஊடலிலிருந்து மீட்பதற்காகவும் நகைகளை அணிந்து கொண்டாள் என்று பார்க்கிறோம். இயல்பாகவே அழகு படைத்த மாதவி மேலும் அழகு சேர்ப்பதற்காக அணிகலனை அணிந்திருக்கிறாள். அப்படி துடைப்பகுதியிலே குரங்கு செறி என்ற அணிகலனை அணிந்து கொண்ட மாதவி நீல நிறத்தோடு பூ வேலை செய்யப்பட்ட அற்புதமான உடையை அணிந்து கொண்டு விரிசிதை என்னும் மேகலையை இடையிலே அணிந்து கொண்டாள். இடையிலே விரிசிகை என்ற அணிகலனை அணிந்து கொண்டாள். அதற்கு பிறகு தோளிலே மாணிக்க வளையும் பொற்றொடரும் சேர்ந்த கண்டிகை என்ற ஆபரணத்தை அணிந்து கொண்டாள். தோளிலே கண்டிகை என்ற அணிகளை அணிந்து கொண்டாள். முன் கைகளிலே, இரண்டு கைகளினுடைய முன் கைகளிலே சித்திர தொழில் கொண்ட சூடகம், அதுபோல செம்பொன்னால் ஆன கைவளை, நவமணிகளால் ஆன பரியகம், சங்கவளை, பவளத்தினால் ஆன கடகவளை என்று முன்கைகளிலே அவள் அணிந்து கொண்ட நிலையினை பார்க்கிறோம். அதுபோல காந்தல் போன்று இருக்கக்கூடிய கை விரல்களிலே என்ன அணிகலனை அணிந்து கொண்டாள் என்று சொன்னால், வாழை மீனின் அங்காந்த வாயை ஒத்த, வாழை மீன் அண்ணாந்து பார்த்தால் அங்காந்த வாயை ஒத்திருக்கிற முடக்கு மோதிரத்தை அணிந்து கொண்டாள். அது மட்டுமல்ல, செவ்வொளி வீசக்கூடிய மாணிக்க மோதிரத்தையும் அணிந்து கொண்டாள். எத்தனை அணிகலன்கள்!
இவ்வளவும் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கின்றன என்பதை நினைக்கிற பொழுது நமக்கு அதிசயமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. வாழை மீனின் அங்காந்த வாயை ஒத்த முடக்கு மோதிரத்தையும், செவ்வொளி வீசக்கூடிய மாணிக்க மோதிரத்தையும், வைரம் சூழ்ந்த மரகத மோதிரத்தையும் அணிந்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய விரலினுடைய அடிப்பகுதியிலும் மோதிரத்தை அணிந்திருக்கிறாள். கை விரல்களே தெரியாத அளவிற்கு, கை விரல்கள் மறைகிற அளவிற்கு காந்தல் போன்ற கை விரல்களிலே அணிகலன்களை அணிந்திருக்கிறார். கழுத்திலே வீரச் சங்கிலியையும் நேர்ஞ்சங்கிலியையும் பூஞ்ஞான் என்று சொல்லக்கூடிய நகைகளோடு சேர்த்து இன்னும் சவடி சரப்பளி யோடு கூடிய முத்தாரம் என்ற அணிகலனையும் அணிந்திருந்தாள். இப்படி கழுத்திலே அணிந்திருக்கிற அணிகலன்கள் அனைத்தையும் ஒரு கொக்கியால் கோர்க்கப்பட்டு முதுகு பக்கத்திலே முத்துக்கோவை என்ற ஆபரணம் ஒன்று தொங்குகிற அளவிலே முதுகிலேயும் ஒரு அணிகலனை மாதவி அணிந்திருக்கிறாள். காதிலே நீலக்குதம்பை என்ற அணிகலன் அவளை அழகுபடுத்தியது, மேலும் ஜொலிக்கச் செய்தது, மேலும் மிளிரச் செய்தது என்று பார்க்கிறோம். சரி, தலையிலாவது அணிகலன் அணியாமல் இருந்தாளா மாதவி என்று கேட்டால், தலையிலும் சீதேவி என்று சொல்லக்கூடிய நகையோடு வலம்புரி என்ற நகையையும் சேர்த்து பூரப்பாளை, அதுதான் தொய்யகம் என்று அழைக்கப்படுகிறது. அதுபோல வடபள்ளி தென்பள்ளி என்ற புல்லகம் என்று சொல்லக்கூடிய அணிகலனை அணிந்திருந்தால் அந்த கருங்கூந்தலோடு சேர்ந்த அந்த அணிகலன்களும் மேலும் மாதவிக்கு அழகினை கூட்டிக் கொடுத்தது. இப்படி அடிமுதல் முடிவரை அணியே ஆயினாள் என்று சொல்லுகிற அளவிற்கு ஊடலையும் கூடலையும் சேர்த்து கோவலனுக்கு தந்து கோவலனை மகிழ்ச்சிப்படுத்தினாள் என்ற நிலையிலே நாம் இன்றைய தினம் மாதவி அணிந்திருந்த அணிகலன்களினுடைய சிறப்பு, அதுபோல பல்வேறு விதமான அணிகலன்கள் இங்கே இருந்த நிலை, இவற்றையெல்லாம் இன்றைக்கு பார்க்கிற வாய்ப்பினை இளங்கோவடிகள் நமக்கு அளித்திருக்கிறார் என்பதோடு, நாளைய தினம் இன்னும் இந்த கடலாடு காதை தருகிற நிகழ்ச்சி என்ன என்பதனை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.